இது உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா?
ஆ இருக்கு.
இல்லை ஒன்று பின்னாடி போகணுமா?
இல்லை, கரெக்டாக இருக்கு.
சரி, இந்த இடது காலை எடுத்து கிளச்சில் வைங்க. இது கிளச்சு. அந்த லாஸ்ட் இருக்குது பாருங்கள், அது ஆக்சிலேட்டரு, பக்கத்தில் இருக்கிறது பிரேக். ஆக்சிலேட்டருன்றது அந்த லாஸ்ட், இது ஆக்சிலேட்டரு, பக்கத்தில் இருக்கிறது பிரேக். இந்த ரெண்டு பெடல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே. ஃபஸ்ட்டு டேயில் வந்து முக்கியமாக இந்த மூணு கண்ட்ரோல் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்க்கணும். ஸ்டேரிங், ஆக்சிலேட்டரு, பிரேக், இது மூணுமே நல்லா வந்துச்சுன்னா மீதியெல்லாம் நமக்கு ஈஸி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், சீட் பெல்ட்டை மாட்டிங்க. ஓகே, உங்களுக்கு கன்வெர்ட்டாக இருக்கு இல்லையா? இன்றைக்கி ஸ்டேரிங், ஆக்சிலேட்டர், பிரேக் இது மூணுத்தையும் எப்படி எப்படி ஆப்ரேட் பண்ணோம், என்னென்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். இந்த ஸ்டேரிங், ஆக்சிலேட்டரு, பிரேக் ஏன் ஃபஸ்ட்டு டேயில் இது மட்டும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு டேயில் அதிகபட்சமாக நம்ம வந்து வெளி கண்ட்ரோலில் தான் ஃபோக்கஸ் அதிகமாக கொடுக்கணும். வெளி கண்ட்ரோலில் அதிகமாக ஃபோக்கஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு டிராஃபிக்கில் எப்படி ஓட்டணும், என்னென்ன பண்ணணுன்ற ஐடியா வந்து நம்மளுக்கு கிளியராக வந்துடும். ஏன்னா இந்த மூணு கண்ட்ரோல் தான் டிராஃபிக்கில் என் எப்படி நம்ம வண்டி ஓட்ட போகிறோன்றதை நிர்ணயிக்கிறது இந்த மூணு கண்ட்ரோல் தான். ஏன்னா நீங்கள் கியரை போடும்போதோ இல்லை கிளச்சை அழுத்தும் போதோ வெளியே யாருக்கும் தெரிய போகிறதில்ல. இந்த மூணு கண்ட்ரோல் தான் வெளியே தெரியும். அதனால் இது மூணுத்துக்கும் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுத்து நம்ம இன்றைக்கி கற்றுக்கலாம். அதனால் இந்த இடது காலை பின்னாடி ஓரமாக வச்சுங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த ஆப்ரேட்டிங் எப்படி பண்ணணுன்றதை ஒரு முறை ஐடியா சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆக்சிலேட்டரு, பிரேக் இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து காலோட வெயிட்டை ஃபுல்லாக கீழே தரையில் வச்சுக்கிட்டு ஜஸ்ட்டு வெறும் கட்டை விரலில் நீங்கள் காலை மாற்றி மாற்றி வச்சா போதும், ரொம்ப வெயிட் போட தேவையில்ல. ஸ்டேரிங் மட்டும் அதிகமான ஃபோக்கஸ். ஸ்டேரிங் நல்லா வர்றதுக்கு மூணு விஷயம் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். ஒன்று, நம்ம பார்க்கறது லாங் டிஸ்டன்ஸ். ரெண்டு, நம்ம பிடிக்கிறது நேர் பாயிண்ட். மூணாவது, நம்ம அழுத்துகிற வேகம் சீரான லெவலில் இருக்கணும். இது மூணுமே நல்லா இருந்தால் தான் ஸ்டேரிங் நமக்கு நல்லா வரும். ஓகேங்களா? இப்போ இது மூணுத்தையும் நம்ம பார்க்கலாம். லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வண்டியை நவுத்துறதுக்கு ஆக்சிலேட்டர் அதிகமாக தேவைப்படாது. உங்களுக்கு அந்த மூவிங் வர வரைக்கும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், தூரமாக கவனிங்க. மூவிங் ஓரளவுக்கு வந்த பிறகு டைரக்ஷன், அதாவது அந்த லாரிக்கு பக்கத்தில் இருக்கு இல்லையா ரோடு, அந்த இடம் வரைக்கும் நீங்கள் தூரமாக கவனிச்சாதான் உங்களுக்கு அது கிளியராக புரியும். பின்னாடி வண்டி வருது, அதிகமாக ரைட் போகாதீங்க, கொஞ்சம் லெஃப்ட் அடக்கிங்க.
இன்னும் கொஞ்சம் லெஃப்ட். ஓகே, இப்போ லாங் ஃபோக்கஸ். கொஞ்சம் ஆக்சிலேட்டரை லைட்டாக கொடுங்க. தூரமாக கவனிச்சுட்டு ஆக்சிலேட்டர் மட்டும் லேசாக அதை சீராக ஒரே லெவலில் அழுத்து. இந்த மாதிரி ஜர்க்காகக்கூடாது. அதுக்கு காரணம் அழுத்தி விடக்கூடாது, அழுத்தி அப்படியே பிடிக்கணும். அழுத்துங்க, கொஞ்சம் லெஃப்ட். Okay, ready, slow. இப்போ நான் செகண்ட் மாற்றிட்டேன். இந்த செகண்ட் கியருக்கான வேகத்தை நீங்கள் வெளியில் நல்லா கவனித்து கொடுங்க. தூரமாக கவனிங்க. அந்த லாரி போகுது இல்லையா, அந்த அளவுக்கு தூரமாக. ஸ்டேரிங்கை அதிகமாக ஷேக் பண்ண வேண்டாம். கொஞ்ச நேரம் தப்போ ரைட்டோ நீங்கள் நேராக பிடிங்க. அதே மாதிரி வெயிட் போட்டு பிடிக்காதீங்க. ஸ்பீடு தான் இப்போ நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். நான் சொன்னேன் இல்லையா, வேகம் கவனிக்கணும். ரெண்டாவது ஸ்டேரிங் நல்லா வர்றதுக்கு தூரமாக பார்க்கணும். மூணாவது நம்ம பிடிக்கிறது லேசாக இருக்கணும். கொடுங்க ஸ்பீட். அப்படியே அந்த ஸ்பீடை நீங்கள் கூட்டிகிட்டே வாங்க. நான் சொல்கிற வரைக்கும் கூட்டிகிட்டே வாங்க. அதை சத்தம் மூலியமாக நீங்கள் கேட்கலாம். இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. இன்னும் அப்படியே கூட்டிகிட்டே வாங்க. Ready, slow. அதிகமாக எதிர்க்க வரவங்கள பார்க்காதீங்க. அப்படி பார்க்கறதுனால அந்த பக்கம் வண்டி திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேன் இருக்க போகுது இல்லையா, அந்த வேனை கவனிங்க. ஸ்பீடை கொடுங்க, ஒரே ஸ்பீடாக. அந்த உதறல் அதிகமாக தெரியாத அளவுக்கு நீங்கள் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணால் போதும். வேகத்தை கொடுங்க இன்னும் கொஞ்சம். உங்கள் ரோடை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்பீடை திட்டமாக அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இந்த ஷேக்கிங் வரக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வேகம். இந்த ரோடோட டேர்னிங் பாயிண்ட் எண்டு வரைக்கும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவு வந்து ஒரே சீராக இருக்கும். ஆனால் வேகம் மாறக்கூடாது, வேகம் இருக்கணும் சீராக. இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆ, அப்படியே இருங்க. கொஞ்சம் ஸ்டடி. இது அந்த பைக் போதில் அங்கே கவனித்து செய்யுங்க. ஆனால் வேகம் நீங்கள் அப்படியே குறைச்சிக்கிட்டே வர மாதிரி தெரியுது. சத்தத்தில் கேட்க முடியுதா? அது குறைஞ்சிச்சுன்னா இது வராது, இது குழப்பம் வந்துடும். ஏன்னா வேகம் ஒரே அளவு மெயின்டைன் பண்ணாதான் அந்த வளைக்கிற அளவு நல்லா நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸ்பீடை கொடுங்க. காலியான ரோட்லேயே கவன சதறல் அதிகமாகுது பாருங்கள். தூரமாக கவனத்தை கொண்டு போங்க. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க, ஒரே ஸ்பீடாக. அதேமாதிரி ஸ்டேரிங்கோட அழுத்தத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, கெட்டியாக பிடிக்காதீங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு.
லைட்டாக ரைட்டு. அதாவது நீங்கள் வளைக்கிற அளவை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். அப்படி ஷேக் பண்ணுறீங்க. நான் சொல்கிறது ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஹார்ன் அடிங்க வலது கையில், ரைட். அந்த லாரிக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் நம்ம வண்டி நேராக இருக்கணும். ஸ்பீடை இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ஒரு ஆறு வருஷமாக கேப் விட்டுட்டீங்கன்னு சொன்னீங்க, நடுவில் ஒரு தடவை கூட நீங்கள் வண்டி ஓட்டல.
ஒரு டைம் கூட
இந்த மாதிரி கேப் விட்டால் தான் பயம் நமக்கு அதிகமாக மய உக்காந்துரும். கேப் அதிகமாக விடக்கூடாது. எதிர்க்க வரவங்கள பார்க்குறீங்க, உங்கள் ரோடை பாருங்கள். இப்போது ஸ்டேரிங்கோட கண்ட்ரோல் எதில் இருக்குது தெரியுமா? நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம பார்க்குற பார்வையில் தான் ஸ்டேரிங் கண்ட்ரோலே இருக்குது. அதை நம்ம அதிகமாக எங்கே பார்க்குறோன்னு கவனிங்க. முடிஞ்ச அளவுக்கு எம்டி ஸ்பேஸை அதிகமாக பாருங்கள். அதாவது காலியான ரோடை பாருங்கள். முன்னாடி வராங்க இல்லையா, அவங்கள அதிகமாக கவனிக்க வேண்டாம். இப்போ அங்கே வேகத்தடை இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்பீடை ஃபுல்லாக குறைச்சிருங்க. ஒரு பக்கம் ரோடை வந்து க பெயிண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுங்க, கொஞ்சம் கொடுங்க, கொஞ்சம் நம்ம ரைட் பக்கமாக போயிடலாம். லேசாக கொடுங்க. ஓகே, இப்போ முழுசாக வேகத்தை குறைச்சிருங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் சும்மா கொஞ்சமாக வைங்க, கீழே பார்க்காம. வெறும் கட்டை விரலில் லைட்டாக கொஞ்சம் அழுத்துங்க, அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. இந்த டைரக்ஷனை இப்போ நீங்கள் தூரமாக கவனிக்கணும், லாங் ஃபோக்கஸ். இப்போ நான் ரெண்டாவதுலேருந்து இது மூணாவதுலேருந்து ரெண்டாவதுக்கு குறைச்சிட்டேன். கிளச்சையும் விட்டாச்சு. நீங்கள் வேகம் கொடுக்கணும் தேவையில்லை. கொஞ்சம் லெஃப்ட் வாங்க, அவனுக்கு வழி விட்டுடலாம். இப்போ ஸ்டடி பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் ரைட்டில் போங்க. கொஞ்சம் ரைட் பெயிண்ட் பண்ணுறாங்க, அவங்கள பார்க்காதீங்க, கொஞ்சம் தூரமாக பாருங்கள். ஸ்டடி. வண்டி இப்போ கிராஸாக இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் நீங்கள் பார்வையை கிட்ட கொண்டு வராதிங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாக கொண்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பாயிண்ட் வந்து நல்லா புரியும். இப்போ ஆக்சிலேட்டர் படிப்படியாக கூட்டுற மாதிரி கொடுங்க. கிராஸாக இருக்கு பாருங்க வண்டி, அதை நேராக்கிங்க. கொஞ்சம் ரைட் எடுத்து வண்டியோட முகம் நேரான பிறகு ஸ்டேரிங்கை பொறுமையாக நேராக்குங்க. அந்த வளைக்கிறீங்களா, அதை பொறுமையாக செய்யுங்க. ஓகே, ஸ்லோ நெளியுது வண்டி. அப்போது நீங்கள் ஸ்டேரிங்கை அதிகமாக வளைக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த வளைவை நீங்கள் குறைக்கணும். உங்களுக்கு ரோடு வந்து ரைட்டில் பெண்டாக இருக்குது, அதனால் முழுசாக ஸ்டடி பண்ண வேணாம். கொஞ்சம் நீங்கள் ரைட்டில் அப்படியே பிடிங்க, அப்போ உங்களுக்கு லெஃப்ட்டு போகாமல் இருக்கும்.
இப்போது இந்த வளைவு நல்லா வரணும்னா கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து இந்த பொசிஷனை அப்படியே பிடிங்க. நேராக பாருங்கள், தூரமாக கவனிங்க. முடிஞ்ச அளவுக்கு ரைட்டில் பிடிச்சி ஓட்டுறதை விட லெஃப்ட் பக்கமாக போகிறது பெஸ்ட்டு. ஸ்லோவாக ஸ்லோவாக. ஸ்டேரிங்கில் தான் கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக இருக்குது. தெரியுது உங்களுக்கு வித்தியாசம்? அந்த ஷேக்கிங் தான் உங்களை பயன்படுத்துது. அந்த ஷேக்கிங் அதிகமாக பண்ணாதீங்க. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம லெஃப்ட் ரோடுக்காக போக போகிறோம். வந்து கொஞ்சம் இந்த பக்கமும் கவனிச்சுங்க. இந்த மிரர் தெரியுதா உங்களுக்கு லெஃப்ட்டு? அதை கவனிச்சுட்டு கொஞ்சம் ரைட் எடுத்து அப்படியே லெஃப்ட்டு வர மாதிரி. அப்போ பின்னாடி வரவங்களால நம்மளுக்கு அதிகமாக தொந்தரவு இருக்காது. ஸ்டடியாக போகலாம். தூரமாக ஃபுல் அண்ட் ஃபுல் தரையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்லோ. இப்போ நான் ஃபோர்த்து கியர் போட்டுட்டேன். அதுக்கேற்ற ஸ்பீட் கொடுங்க. இந்த வளைவை நல்லா கவனிங்க. steering வர்றதுக்கான முக்கியமான காரணம் பார்வை. அந்த பார்வையை நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாக கொண்டு போங்க. ஹார்ன் அடிங்க. மற்றவங்களுக்கோசரம் நீங்கள் நெளியாமல் ஸ்டடியாக இருங்க. ஹார்ன் அடித்தா அவங்களே நின்றுடுவாங்க. ஓகே, இப்போ அங்கே ரெண்டு பேரிகேடு வச்சுருக்காங்களா? சென்டர் அந்த கேப் இருக்குல்ல, அந்த கேப்பில் வண்டியோட முகத்தை நேராக கொண்டு வாங்க. ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே செய்யுங்க. ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே கம்மியான வேகத்தில் இதை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டெடியாக போகலாம். இவ்வளோ தான் நம்ம வண்டியோட அகலம். புரியுதுங்களா? இந்த இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து நீங்கள் கவனிக்கணும் அதை. இப்போ பாருங்கள், அடுத்தது அந்த டிராக்டர் ஒன்று போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம வண்டியோட அந்த வளைவு நெளிவுலாம் கிளியராக புரிஞ்சிடும். இங்கே லெஃப்டில் சைக்கிள் ஹார்ன் அடிச்சிருங்க. அதேமாரி நமக்கு பின்னாடி யாராவது வராங்களா நம்மளை கிராஸ் பண்ணுறதுக்கு, அதையும் கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்கணும். ஃப்ரண்ட்டில் மட்டும் கவனம் இருக்கக்கூடாது, பின்னாடியும் அடிக்கடி கவனிச்சிக்கணும். ரைட்டில் மட்டும் இல்லை, லெஃப்ட்லேயும் லெஃப்ட் மிரர்லேயும் கொஞ்சம் கவனம் வைங்க. அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரைட் பக்கமாக போகிறீங்களா, இப்போ பின்னாடி வரவன் என்ன பண்ணுவான், லெஃப்ட் பக்கமாக தான் சைடு வாங்குவான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், லெஃப்ட் பக்கமாக போங்க. அப்போ பின்னாடி வரவங்க ரைட்டில் சைடு வாங்குவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சு வரும். நீங்கள் அதை கவனித்து அவனுக்கு சைடு கொடுக்கலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
இந்த டேர்னிங் வர வரைக்கும், அதாவது இந்த டேர்னிங் முடிகிற வரைக்கும் இந்த வேகத்தை மாற்றாதீங்க. இந்த வேகத்திலேயே ஒரு பக்கமாக, அதாவது கொஞ்சம் இடது பக்கமாக பிடிச்சி அப்படியே டேர்ன் பண்ணுங்கள். டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் பாருங்கள். ஷேப்பாக இன்னும் வரணும். இன்னும் கொஞ்சம் வாங்க. ஆ ரைட், அப்படியே இருங்க. கொஞ்சம் ஷார்ட்டாக பார்வை வந்துச்சுன்னா அதிகமாகிடும் டேர்ன். அப்போ பார்வை கிட்ட வருதுன்னு அர்த்தம். நீங்கள் தூரமாக எவ்வளோ தூரம் ரோடு தெரியுதோ அவ்வளோ தூரம் பாருங்கள். கொஞ்சம் அலாயுது வண்டி தெரியுதா? லெஃப்ட் ரைட் இந்த மாதிரி அலாயக்கூடாது, ஸ்டடியாக இருக்கணும். ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணுங்கள். பொறுமையாக இந்த வளைக்கிற அளவை கம்மி பண்ணணும் வேகம் ஏற ஏற. இப்போ நம்ம வண்டியை நிப்பாட்ட போகிறோம். அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. மெதுவாக லெஃப்ட்டு வாங்க. இண்டிகேட்டர் போட்டுருங்க. லெஃப்ட் அதாவது மேலே தூக்கணும். ரைட், லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு மிரரை கவனிங்க. கவனிச்சுட்டு பொறுமையாக இந்த ஷேக்கிங் அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேரிங்கில் வளைக்கிறீங்க இல்லையா, அந்த வளைவு அதிகமாக இல்லாமல் நல்லா ரோடோட எண்டு. நீங்கள் தூரமாக அந்த பைக் பாருங்கள். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் அழுத்துங்க. இந்த டைமில் ஸ்டேரிங்கை லூஸாக வச்சுக்கோங்க. சுத்தமாக நிற்கிற வரைக்கும். நின்ன பிறகு நிற்கும்போது அந்த மாதிரி பிரேக்கை அதிகப்படுத்தவும் வேண்டாம். ஒரே அளவோடு நீங்கள் மெயின்டைன் பண்ணால் கூட போதும். இப்போது பிரேக்கை விட்டுருங்க. வண்டி நவுறுதான்னு பாருங்கள். ஓகே, வண்டி நவரல. இப்போ நான் நியூட்ரல் பண்ணிட்டேன், கிளச்சும் விட்டாச்சு. இப்போ நீங்கள் செஞ்சதில், நீங்கள் ஆப்ரேட் பண்ணதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? நான் சொல்கிற அந்த கான்செப்ட் புரியுதுங்களா?
புரியுது.
அதாவது டிஸ்டன்ஸ் லாங்கில் பார்க்கணும், ரெண்டாவது பிடிக்கிறது லூஸாக இருக்கணும், மூணாவது நம்ம அழுத்துற வேகம் ஒரே சீராக இருக்கணும்.
லாங் டிஸ்டன்ஸ் லூஸாக இருக்கணும். ஜீரோ.
இந்த சீரான வேகம் எப்போ மாறும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கும்பலை பார்த்தாலோ இல்லை வண்டிங்களை கிட்ட பார்த்தாலோ அந்த வேகம் மாறிடும். ரெண்டாவது பார்வையும் கிட்ட வந்துடும், பிடிக்கிறது டைட்டாக ஆரம்பிச்சிடும். இந்த பயத்தினால தான் இதெல்லாம் நடக்குது. இது நடக்காமல் பார்த்துக்கணுன்னா நீங்கள் ரிலாக்ஸாக லாங்காக அதிகமாக கவனிங்க. ஓகேங்களா? சரி, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்கோங்க. லாங் டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் நேராகவே போங்க. உடனே ரைட் போகணுன்னு அவசியம் இல்லை. அந்த பைக் போதில்ல, அங்கே கவனிங்க. போதும், ரைட் போதும். ஸ்டடி, கொஞ்சம் ஸ்டடி இங்கே பண்ணாதான், இல்லைன்னா ரைட்டில் போயிட்டே இருக்கும். அதாவது இப்படி அடக்கணும். ஸ்லோ. இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன், அதுக்கேற்ற வேகம். இன்னும் கொஞ்சம் வேகம் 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 கொஞ்சம். ம் ஸ்லோ. வண்டிங்களை பார்க்காதீங்க, உங்கள் ரோடை பாருங்கள். உங்கள் ரோட்டில் வண்டி நேராக இருக்கான்னு பாருங்கள். இப்போ ஸ்பீடை கொடுங்க. ஸ்பீட் ஒரே ஸ்பீடாக.
ஓகே, இப்போது வேகத்தை முழுசாக குறைச்சிருங்க. வண்டியை இப்போ நம்ம ஓரமாக மறுபடியும் நிப்பாட்டிக்கலாம். மெதுவாக லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் லெஃப்ட்டு வந்து பிரேக் லைட்டாக அழுத்துங்க, மெதுவாக அழுத்துங்க. கொஞ்சம் தூரமாக பாருங்கள், கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் ரைட்டு. ஓகே, அந்த பிரேக்கை லாஸ்ட்டில் கொஞ்சம் அதிகப்படுத்துறீங்களோன்னு தோணுது. வண்டி வேகமாக நிற்குது இல்லையா, அந்த மாதிரி நிற்காமல் இன்னும் கூட மெதுவாகவே நிற்கட்டும். மறுபடியும் வண்டி எடுக்கலாம். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பிரேக்கு ஆக்சிலேட்டர் தேவையில்லை, வண்டி போகிற வேகமே போதும். நேராக போயிட்டு அங்கே வண்டியை நீங்கள் you turn திருப்ப போகிறீங்க. ஓகே, ஸ்டேரிங்கை மட்டும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சிங்க. இந்த ரோடை வந்து பிளாக் பண்ணி இருக்கிறதுனால முன்னாடி வரவங்க அந்த ரோட்டில் தான் வருவாங்க. இங்கே வந்து இந்த ரோடை எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, கொஞ்சம் பின்னாடி வரவங்கள இந்த ரோடுக்கு தான் போவாங்க. ஓகே, இப்போ நம்ம you turn ஆரம்பிக்கலாம். பிரேக் லைட்டாக விடுங்க விடுங்க. சுத்தமாக நடு ரோட்டில் வண்டி நிறுத்தக்கூடாது, மூவிங்லேயே வச்சுங்க. உங்கள் ரோடை பாருங்கள், வளைங்க. அவன் போட்டோம் போட்டோம், நம்ம வளைக்கலாம், வளைங்க வளைங்க, நம்ம ஆரம்பிக்கலாம், வளைங்க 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 வளைங்க. அவங்க வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி நம்ம லைட்டாக வளைக்கும் போது தான் இங்கே இங்கே பாருங்கள், நிற்காதீங்க நிற்காதீங்க, பிரேக்கை விடுங்க, நிற்க வேண்டாம். சுத்தமாக நிறுத்திட்டோன்னா பின்னாடி வரவங்களால இடைஞ்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்கள் ரோட்டில் வண்டியோட முகம் நேராக ஆகணும். இப்போ ஸ்டடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் வெளியில் பாருங்கள், ஸ்டேரிங்கை பார்க்கக்கூடாது. ஸ்டேரிங்கில் அடையாளம் வச்சிங்கன்னா steering ஒரு சுற்றில் கூட steering நேரம் ஆகிடும். ஆனால் வெளி தோற்றத்தில் வண்டி நேராக இருக்கா இல்லையான்னு அதை தான் நம்ம மெயினாக கவனிக்கணும். ஃபஸ்ட்டு டேக்கு ஓகே, நோ ப்ராப்ளம். இன்னொரு தடவை அந்த தப்பை வராமல் பார்த்துங்க, கொஞ்சம் ஓரம் வந்துடுங்க. அதனால தான் நான் ஸ்டடி பண்ணும்போது எப்போவுமே ரோடை பார்த்து ஸ்டடி பண்ணுங்கள். நம்ம நடு ரோட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா பின்னாடி வரவங்களால இடைஞ்சல் அதிகமாகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓரம் வந்து ஸ்டடி பண்ணுங்கள். இந்த ஓரம் தான் நம்மளுக்கு ஆன ரோடு, அதாவது மெதுவாக ஓட்டுறவங்களுக்கு. வேகமாக ஓட்டுறவங்களுக்கான ரோடு ரைட் சைடு. நம்ம மெதுவாக தானே ஓட்டுறோம், நம்ம கற்றுக்கிறதுனால மெதுவாகவே போகலாம். கொஞ்சம் வேகம் கொடுங்க, ஒரு நாலு கீர் போடுற தூரம். ஆ வேகம் பாருங்கள், அது சடனாக அழுத்தாதீங்க, ஸ்லோ. இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், காரை பார்க்காதீங்க, பஸ் தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், ஸ்லோ, தேர்ட் ஸ்பீட் கொஞ்சம் அதிகமாக.
ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணுங்கள். அந்த காலை எடுத்து பிரேக்கில் வைங்க. லெஃப்ட்டு எப்போவுமே பார்த்துட்டு வாங்க. மிரரை பாருங்கள், அதை பார்த்துட்டு ஓரம் வாங்க. இந்த பழக்கத்தை நம்ம இப்பத்துலேருந்தே கொண்டு வந்துடணும். அந்த நிழலில் நிற்கிற மாதிரி கொஞ்சம் பிரேக் அழுத்துங்க. அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருந்தால் போதும். கொஞ்சம் அழுத்துங்க இங்கேயே, அப்போ அங்கே போய் கரெக்டாக நிற்கும். அங்கே போய் பிரேக் வேகமாக அழுத்தணும்னு அவசியம் இல்லை, அங்கே போய் தானாகவே நின்றுடும். இந்த மாதிரி தான் பிரேக் அழுத்தணும். கரெக்டாக இருக்குது. சரியாக பண்ணிங்க. இன்றைக்கான கிளாஸ் போதும். நம்ம அடுத்த கிளாஸில் அடுத்த விஷயம், அதாவது உங்களுக்கு இன்றைக்கி ஸ்டேரிங், ஆக்சிலேட்டர், பிரேக் பார்த்தோம். நாளைக்கு கிளச்சு, நாளை மறுநாள் கியர். இது மூணுமே நல்லா வந்துச்சுன்னா தான் நம்ம அடுத்த அடுத்த ஸ்டெப்பு ஸ்டேரிங்கை, அதாவது ரோட்டில் டிராஃபிக்கில் எப்படி ஓட்டணுன்றதை பற்றி கவனிக்க முடியும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.